அவங்களுக்கு தௌபாவை இல்லைங்கிறான் அல்லாஹ். தாமதம் இல்லாமல் ரப்பிடத்தில் கண்ணீர் வடித்து கதறி ரப்பே அந்த பாவத்தை மன்னிச்சிருன்னு ரப்பிடத்தில் கேளுங்க. மூணாவது சொன்னாங்க, வாழ்க்கையில் ஏதாவது கவலையாக இருந்தா, மனசில் கஷ்டமாக இருந்தா, பிரச்சனைகளாக இருந்தா, வைதா தல்லாஹரத்தில் குமூம் ஃபஅலைக பிலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதையும் அதிகம் ஓதுங்க, எல்லா கவலையும் மாறும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த செய்தியை வாழ்க்கையில் நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஜமாஅத்துல் உலமாவுடைய பணிகளை மாவட்ட பணிகளாக இருந்தாலும் சரி, வட்டாரத்தினுடைய பணிகளாக இருந்தாலும் சரி, மாநிலத்தினுடைய உயர்வான பணிகளுக்காக வேண்டியும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதுவெல்லாம் சிறப்பாக மென்மேலும் ஜமாஅத்துல் உலமாவுடைய சேவைங்கிறது ஒன்று சமூகம் சார்ந்தது, இன்னொன்று ஷரியத் தொடர்பானது, மூணாவது உலமாக்கள் தொடர்பானது. இதுதான் ஜமாஅத்துல் உலமாவுடைய அடிப்படையான இந்த மூணு விஷயங்களை அடிப்படையாக மையமாக வைத்துத்தான் ஜமாஅத்துல் உலமா செயல்படுகிறது. ஜமாஅத்துல் உலமாவிற்கு நீங்கள் எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா, அல்லாஹ் இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானா, நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா, நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானா, வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய எல்லா வியாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா, ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்ற ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள் புரிவானா, நம்முடைய செயல்களில் அல்லாஹ் இஹ்லாஸை தந்தருள்வானா. சத்தம் போட்டு ஆமீன் சொல்லுங்களேன். நம்முடைய செயல்களில் அல்லாஹ் இஹ்லாஸை தந்தருள்வானா, எல்லா விதமான முகஸ்துதியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா, நீண்ட ஹயாத்தையும் நிறைவான ஆஃபியத்தையும் இறையச்சமுள்ள ஒழுக்கமான பேணுதலான வாழ்க்கையும் தந்து இந்த சமூகத்தினுடைய ஹாதிமீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. நீண்ட ஹயாத்தை தந்தருள்வதோடு வாழ்க்கையினுடைய கடைசி நேரம் மிக முக்கியமான அந்த நேரத்திலே எந்த விதமான கலக்கமோ எந்த விதமான பயமோ எந்த விதமான திடுக்கமோ இல்லாமல் ஆனந்தத்தோடு இன்பத்தோடு கலிமத்து தௌஹீதை மொழிந்தவர்களாக ஒதுவுடனும் உயர்ந்த அமர்களில் நாம் ஈடு
ஆடை அணிவித்து மகிழ்விப்பார்கள். அடுத்து எஸ் நத்தர் சாஹிப் ஆலிம் அவர்களுக்கு ஆடை அணிவித்து மகிழ்விப்பார்கள்.
ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد لئن شكرتم لأزيدنكم. நன்றி. துவாவுக்கு பிறகு இஷா ஜமாத் தொழுகை நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். நாகை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையும் பாக்கொந்தகை மொஹியுத்தீன் அப்து மொஹியுத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிர்வாக சபையும் இணைந்து நடத்திய இருபெரும் விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி தந்த ஷேக் தாவூத் அவர்களுக்கும் முகமது இஸ்ஹாக் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும் முன்னிலை வகித்து தந்த பாக்கொந்தகை, திட்டச்சேரி, புறாக்கிராமம், கட்டுமாவடி மற்றும் உலமா பெருமக்களுக்கும் கிராத் ஓதிய மௌலவி ஹாஃபிஸ் எம் ஏ ஜமால் முகமது சிராஜ் ஹசரத் அவர்களுக்கும் மௌலவி ஹாஃபிஸ் ஜே ஜாக்கிர் ஹுசைன் ஃபாஜில் மன்பை ஹசரத் அவர்களுக்கும் கிராத் கீதம் இசைத்த மௌலவி எஸ் உமர் ஹத்தாப் உலூமி ஹசரத் அவர்களுக்கும் மௌலவி எம் முகமது ஹாமிம் ஜமாலி ஃபையாசி ஹசரத் அவர்களுக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய முகமது ரஃபி நானா அவர்களுக்கும் மௌலவி என் நசீர்கான் நூரி ஹசரத் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் இன்னும் சிறப்புரை வழங்கிய பேருரை வழங்கிய ஹசரத் ஹாஜா மொய்தீன் ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஜமாத்தினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் ஒலி ஒலி இசை தந்த சகோதரர்களுக்கும் ஜமாத்துல் உலமாவின் சார்பாகவும் பாக்கொந்தை ஜமாத்தினர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.